டாக்டர் பிரேம்குமார், மருத்துவர் பிரேம்குமார், டாக்டர் பிரேம்குமார் வெற்றி சின்னமாம் இரட்டையிலையில் வாக்கு சேகரிக்க மருத்துவர் படித்தவர்.
போ போ போ. எங்கப்பா எங்கப்பா? தள்ளுப்பா, தள்ளு தள்ளு தள்ளு. ரெண்டு நிமிஷத்துல முடியுது. என்ன மூணு வாரம் போகணும். லேட் ஆச்சுப்பா. போ போ போ.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க. முதல்ல இது மாதிரி இந்த இந்த வால்ல உள்ளவங்களை உள்ள விடுங்க, அப்பதான் அவங்க தான் பார்ப்பாங்க.
ஆ வாராஜு.
இப்போ யாராவது சால்வ் பண்ணுமா? போடுமா?
அண்ணா கொஞ்சம் கொடி, அண்ணா கொஞ்சம் கொடி.
ரெட்டை இலை, ரெட்டை இலை, ரெட்டை இலை,
வாங்க வாங்க வாங்க.
என்னங்கிறீங்க?
ஆட்டோல ஆட்டோல போங்க. போப்பா, ஆட்டோல போ.
இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
இதோ வட்ட செயலாளர் வசந்த் அவர்களும் முன்னாள் நகர பொருளாளர் அமைச்சர் மாணிக்கம் அவர்களும் வேட்பாளருக்கு மாலை அணிவித்து சிறப்பு பகுதி செயலாளர் கூத்தர் சார். நன்றி நன்றி நன்றி.
நமது சின்னம் இரட்டை இலை, நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ஏழைகளின் சின்னம், தாய்மார்களின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
நான் பொக்கே பொக்கே வாங்க, நான் பொக்கே வாங்க தம்பி. ஆ.
கைதட்டு, கைதட்டுப்பா.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, வெற்றி சின்னமாம் இரட்டை சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய டாக்டர் பிரேம்குமார் இதோ இரட்டை சின்னத்திற்காக வாக்குகளை சேகரித்துக் கொண்டு உங்களிடையே வந்து கொண்டிருக்கின்றார். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, வெற்றியின் சின்னம் இரட்டை இலை.
கேப்டன் கேப்டன் ஆசி பெற்ற வேட்பாளர் இருப்பா இருப்பா அங்க நில்லுங்கப்பா.
ஆதரவு பெற்ற வேட்பாளர், கேப்டனின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார்.
கேப்டன் ஆசி பெற்ற வேட்பாளர் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் இது.
தெய்வங்களுக்கு நமது வெற்றி வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் அவர்களின் திருக்கரங்களால் மலரஞ்சலி செலுத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தேமுதிக அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
ஆ நன்றி நன்றி நன்றி.
வாழ்க.
எடப்பாடியார், புரட்சி கலைஞர் கேப்டன், கேப்டன், கேப்டன்.
சி எம் சிவா அவர்களுக்கும், மகளிரணி துணை துணை செயலாளர் சதீஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் வாசிம் கான் அவர்களுக்கும், பாலாஜி அவர்களுக்கும், பாலா அவர்களுக்கும், சகோதரி பானா அவர்களுக்கும், திலகா அவர்களுக்கும், வள்ளி அவர்களுக்கும், சித்ரா கா சித்ரா சகோதரி அவர்களுக்கும் மற்றும் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும். போலாம், நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கால் நேரம் போலாம் வாங்க. நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம இது இன்னொன்னு ஒரு வெற்றி அப்ப நம்ம எல்லாம் பார்க்கலாம். வேட்பாளர் அனுப்பிச்சு வைங்க.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் தள்ளி
ஓட போறாங்க, ஒரு ஒருத்தரா போடுங்க. மாலை பொண்ணா மாலை.